இந்தியா வீழ்வது உறுதி. பாகிஸ்தான் திட்டம் இதுதான். தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தான் இருவரும் கூட்டணி சேர்ந்து இந்தியாவை ஒழிச்சு கட்டுறது மட்டும்தான் எங்களுடைய ஒரே வேலை அப்படின்னு பயங்கரமான சதித்திட்டத்தோட தென்னாப்பிரிக்கா இன்னைக்கு களமிறங்க போகுது. இதனால இந்தியா தென்னாப்பிரிக்கா கிட்ட என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா அமைஞ்சிருக்கு. நடந்து முடிஞ்ச 4 T20 மேட்ச்ல ஒரு மேட்ச் மறுநாள் ரத்தாயிடுச்சு. மீதி இருக்கிற 3 மேட்ச்ல இந்தியா 2 மேட்சும் இந்தியா தென்னாப்பிரிக்கா ஒரு மேட்சும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் நான் இன்னைக்கு நடக்க போற 5வது மேட்ச்ல தென்னாப்பிரிக்கா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த தொடரை அவங்க சமம் பண்ணிடுவாங்க. அதுவே மாறா நம்ம இந்தியா ஜெயிச்சதுன்னா இந்தியா தான் T20 தொடரை வென்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்தியா ஜெயிக்க கூடாது அப்படின்னு பாகிஸ்தான் முடிவு பண்ணிருக்காங்க. இன்னாவது தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் தானே போட்டி, இதுல எங்கேருந்து பாகிஸ்தான் வந்தாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் அவங்க இந்தியா கிட்ட நேரடியா மோதுறதை தாண்டி மறைமுகமா அப்பப்போ மோதிக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியாவை ஜெயிக்க விடக்கூடாது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதுக்கான எல்லா வேலையும் பண்றாங்க பாகிஸ்தான். பாகிஸ்தானால இந்தியாவை நேரடியா மோதி ஜெயிக்க முடியல. அதற்காக தான் இந்த மாதிரி தேவையில்லாத கேடுகட்ட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா எந்த நேரத்துல போல்டா செயல்படுறாங்க, இந்தியாவுடைய இந்த வெற்றிக்கு காரணம் என்ன, என்ன பண்ணா இந்தியாவை தோக்கடிக்கலாம் அப்படின்னு பல கட்ட விஷயங்களை ரொம்ப அழகா நுணுக்கமா கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இப்போ தென்னாப்பிரிக்காவுக்கு இந்தியாவை எப்படிலாம் தோக்கடிக்கலாம் அப்படிங்கிற நுணுக்கங்களை கத்துக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கலைகளை விற்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா தென்னாப்பிரிக்கா கிட்ட ரெண்டாவது T20 மேட்ச்ல எப்படி அப்படி வீழ்ந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கு காரணமே பாகிஸ்தான் தான். ஸோ இந்தியாவுடைய முக்கியமான பேட்ஸ்மேன்கள் எப்படிலாம் அவங்கள அவுட் ஆகலாம், அவங்களுடைய வீக்னஸ் என்ன, அதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப நுணுக்கமா பாகிஸ்தான் கண்டுபிடிச்சி தென்னாப்பிரிக்காவுக்கு அந்த விஷயங்களை ஷேர் பண்றாங்க. அதை அடிப்படையில் தான் தென்னாப்பிரிக்கா இந்தியாவை ரெண்டாவது T20ல அதே மாதிரி மோதி இந்தியாவை திணற அடிச்சாங்க. இந்தியாவும் தோத்து போனுச்சு. ஸோ நாலாவது T20யும் அது மாதிரியான சம்பவம் நடக்க வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனா கடவுள் ஏதோ இந்தியாவுக்கு கருணை காட்டி இந்தியாவை தென்னாப்பிரிக்கா எடுத்து காப்பாத்திட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடக்க போற இந்த மேட்ச்லயும் அதே மாதிரி பாகிஸ்தான் இந்தியாவை எப்படிலாம் வீழ்த்தலாம், இந்த பிச்சோட தன்மை எப்படி அப்படின்னு பல விஷயங்களை இப்போ அவங்களுக்கு பகிர்ந்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தானோட கூட்டு சதி செய்து எப்படியாவது இந்தியாவை ஜெயிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ அப்படி தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தான் கூட கூட்டணி சேர்ந்து இந்தியா ஒழிச்சுக்கிட்ட ட்ரை பண்ணாலும் இந்திய வீரர்கள் எல்லாருமே முழு பலத்தோட இருக்காங்க. ஸோ இந்தியாவில் இப்போதைக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் மட்டும்தான் கொஞ்சம் சொதப்பலா இருக்காங்க, நம்ம அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும். ஆனா மூணாவது T20ல அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்லா தான் பிளே பண்ணியிருந்தாங்க.
அதே மாதிரி ஓப்பனிங் மட்டும் இந்தியாவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அமைஞ்சதுன்னா கண்டிப்பா இந்தியாவை பாகிஸ்தான் இல்லைங்க, இன்னும் யாரு கூட்டணி சேர்ந்து இந்தியாவை வீழ்த்துன்னு நினைச்சாலும் கண்டிப்பா இந்தியாவை வீழ்த்த முடியாது. ஆனா இந்தியா மட்டும் ஓப்பனிங்ல கொஞ்சம் சொதப்பிட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய கருத்துப்படி இந்தியா வீழ்வது உறுதியாயிடும். ஆனா இந்தியா அவ்வளவு சீக்கிரம் யார்கிட்டயும் வீழ்ந்துட மாட்டாங்க. அந்த நம்பிக்கை நமக்கு எப்போதுமே இருக்கு. அதனால இன்னைக்கு நடக்க போற தென்னாப்பிரிக்கா இந்தியா மேட்ச்ல இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தான் போறாங்க. சாரி, தென்னாப்பிரிக்காவுக்கு இல்லைங்க, பாகிஸ்தானுக்கு. ஏன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு பின்னாடி பாகிஸ்தான் தானே இந்த கூட்டு சதி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கூட்டு சதியை ஒட்டு மொத்தமா உடைச்சி இன்னைக்கு இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சரியான ஒரு பதிலடி கொடுத்து இந்தியா தென்னாப்பிரிக்காவை ஜெயிச்சுட்டு இன்னைக்கு அங்கிருந்து கிளம்புனாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா இன்னைக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுப்பாங்களா? இந்த தொடரை இந்தியா வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? என்ன நடக்க போகுது? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.